அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. ஏன்னா சம் பிஸினஸ், எக்ஸாம் போயிட்டுருக்கு, மாண்டிசோரி எக்ஸாம், அது இல்லாமல் ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ அதோட பிஸினஸ்னால போட முடியல. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து போடுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருக்கேன். துவா செய்யுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நடைமுறை ஒழுங்குகள் பார்க்கலாம். நடைமுறை ஒழுங்குகள் அப்படின்னா நம்முடைய மார்க்கம் எத்தனையோ விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டே இருக்குது. சொல்லி கொடுக்காத விஷயம் அப்படின்றது இல்லவே இல்லைன்னு நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரசுல்லா வந்து செருப்பு போடுறது ஒரு நடைமுறை, அது எப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க. தூங்குறதோட ஒழுக்கம் சொல்லி தந்திருக்காங்க. ஒரு ஆடை அணியணும்னு சொன்னால் அதுக்கான ஒழுக்கங்கள் ரசுல்லா சொல்லி தந்திருக்காங்க. இப்படி நம்முடைய மார்க்கம் சொல்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி இல்லவே இல்லை. ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் தானே. ஒவ்வொரு சஹாபியத்தில் இருக்கக்கூடிய பாடமும் ரசுல்லா கற்றுத்தந்த வழிமுறைகளும் நம்ம தெரிஞ்சுட்டு தான் வரோம். ஆனால் ரசுல்லா காட்டி தந்த வாழ்க்கையுடைய நடைமுறைகள் இருக்கு இல்லையா, அதுவுமே நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தானே. இப்போது இன்றைக்கி நாம் ஆடையுடைய ஒழுங்குகள் பார்ப்போம். ஸோ ஆடையுடைய ஒழுங்குகள்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆடை என்ன மாதிரி ஆடை தடை செய்யப்பட்டிருக்கு, வெள்ளை ஆடை பற்றி ரசுல்லா என்ன சொல்லியிருக்காங்க, காவி ஆடை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, பெண்கள் எப்படி ஆடை அணியணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி அதில் கொஞ்சம் பார்ப்போம். ஆடை அணிவதுடைய ஒழுங்குகள் பார்ப்போம். ஸோ ஆடை அணிவதுடைய ஒரு ஒழுங்குன்னு பார்த்தோன்னா, அழகாக அணிஞ்சிக்கணும்னு நினைப்போம்ல, நம்முடைய ட்ரெஸ்ஸு அழகாக இருக்கணும், நம்முடைய செருப்பு அழகாக இருக்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ அதை பற்றி நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லுது? அப்போ இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க ரசூல்லா கிட்ட, ஒரு மனிதர் தன்னுடைய ஆடை, தன்னுடைய செருப்பு இதெல்லாம் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறாரு, அது பெருமையில் சேருமா யா ரசூல்லான்னு கேட்குறாங்க. எப்படி தன்னுடைய ட்ரெஸ்ஸு வந்து அழகாக இருக்கணும், என்னுடைய ட்ரெஸ் வந்து நீட்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும், பார்க்கும்போது அழகாக தெரியணும் நாம் அப்படின்னு நினைக்கிறது, நம்முடைய செருப்பு அழகாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறது, அது ஒரு பெருமையில் சேருமா யா ரசூல்லா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசுல்லா பதில் சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை தான் விரும்புகிறான் அப்படின்னு ரசுல்லா சொல்கிறாங்க. ஸோ அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான்னா நம்முடைய எண்ணத்தில் பெருமை இல்லாமல் நாம் அந்த ட்ரெஸ்ஸை நீட்டாக போட்டுக்கணும்னு நம்ம நினச்சிக்கிறது, செருப்பு அழகாக போடணும், நீட்டாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பெருமையே சேராது. அது அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு அழுக்கான ஆடையை அணியிறதுக்கு ரசுல்லா தடை செஞ்சுருக்காங்க. நம்ம ஒரு நாள் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு ரிமூவ் பண்ணுறோன்னா ஓகே. சிலர் என்ன செய்கிறாங்க, 4 நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்துடுறோம். ஸோ ஒரு நைட்டியை மாட்டினா 4 நாள் பொழுது ஓடுறதே தெரிய மாட்டேங்குது. ரசுல்லா கேட்குறாங்க, ஒரு மனிதரை பார்த்துட்டு அழுக்கான ஆடை அணிஞ்சிட்ருக்காரு அந்த மனிதர், அந்த மனிதரை பார்த்துட்டு ரசுல்லா கேட்குறாங்க, இவர் தன்னுடைய ஆடையை தன்னுடைய ட்ரெஸ்ஸை தூய்மைப்படுத்துகிற மாதிரி எந்த பொருளையுமே இவர்கிட்ட இல்லையா, இவர் பெற்றுக்கவே இல்லையா, ஏன் இவர் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காருங்கிற மாதிரி ரசுல்லா ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போது அழுக்கான ஆடையை அணியிறத ரசுல்லா தடை செஞ்சுருக்காங்கங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி ரசூல்லா சொல்கிறாங்க, உழு செய்யும் போதும் ஆடை அணியும் போதும் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், வலதுபுறமாக ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு ரசூல்லா சொல்லி கொடுக்குறாங்க. உழு செய்யும் போது நம்ம ரைட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் ஆடை அணியும் போது ட்ரெஸ்அப் பண்ணும்போது நம்ம ரைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தா மறந்து போயிடுறோம். ஸோ இப்போ நம்ம கற்றுக்கிட்டோம், ரசுல்லா ரைட்டில் தான் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க ட்ரெஸ் போடும்போதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ ரசுல்லாவுடைய வார்த்தையை சின்னதாக இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணணுன்ற முயற்சியோடு செஞ்சுட்டே இருப்போம், வெற்றி அடைவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்த விஷயங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்ப்போம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.